கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? உறவினர்களானாலும் நண்பர்களானாலும் அவங்க வீட்டுக்கு நம்ம அடிக்கடி போகக்கூடாது. அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போனோன்னா அவங்களுக்கு நம்ம மேலே எரிச்சல் தான் வரும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 25:17. உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்காதபடிக்கு அடிக்கடி அவன் வீட்டில் கால் வையாதே. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்மளை அவங்க வெறுக்கிற நிலைமைக்கு வந்துருமா. அதனால தேவைப்படும் போது, அத்தியாவசியம் வரும்போது மட்டும் ஒருத்தங்க வீட்டுக்கு நம்ம போகணும். ஒரு முறை புதுசாக கல்யாணம் ஆன மருமகனை மாமியார் அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டாங்க. அதுவும் பல நாட்கள் அங்கே தங்கியிருக்க சொன்னாங்க. ஆனால் அந்த மருமகனுடைய தாயார் சொன்னாங்க, இல்லைப்பா நீ போகக்கூடாது, அங்கே போய் இப்படிலாம் தங்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த பையன் சொன்னான், இல்லைம்மா என்ன எங்கள் மாமியார் வருந்தி கூப்பிடுறாங்க, அதனால நான் போய் அங்கே ஒரு மாதம் தங்கிட்டு வரேன் அப்படின்னு. அந்த அம்மா சொன்னாங்க, சரி நீ போ, ஆனால் உன் முகம் உனக்கு தெரியும் போது நீ வந்துரு அப்படின்னு. இந்த பையனுக்கு ஒன்றும் புரியல. ஆனாலும் இவன் கிளம்பி போயிட்டான். அங்கே போனோடனே மருமகன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் தலவாழை இலையில பயங்கர விருந்து வச்சாங்க மாமியார். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏன்டா இவன் இங்கே இருக்கிறான் அப்படின்னு யோசனை வந்தோடனே தையல் இலையில சாப்பாடு பரிமாற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமும் இந்த மாமியார் இவன் இன்னும் போகலன்னொடனே ஒரு நாள் எவர் சில்வர் தட்டை அவன் முன்னாடி வச்சுட்டு சாப்பாடை கூட பரிமாறாமல் போயிட்டாங்க. அவன் அந்த தட்டை எடுத்து பார்க்கும்போது அவனுடைய முகம் அதில் தெரிஞ்சுது. அவங்க அம்மா சொன்னது ஞாபகம் வந்தோடனே அவன் கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான். நம்மளை வருந்தி கூப்பிட்டாலும் அளவோட தான் நம்ம எல்லா காரியத்தையும் செய்யணும். அவங்க சொல்கிற நாட்கள் அளவு நம்ம தங்கக்கூடாது, அது யாராக இருந்தாலும். அடுத்த கதையில் சந்திப்போம்.